ஜெபம் செய்வோம். தோத்ராண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த அதிகாலை வேளைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். தேவன் தாமே இந்த புதிய நாளில் எங்களுக்கு கிருபையாய் தந்திருக்கிறீர். உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த புதிய நாளிலும் அதிகாலையிலே உம்முடைய சன்னிதானத்திலே உம்மை ஆராதிக்கவும், உம்மை தொழுது கொள்ளவும், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தவும், உம்முடைய சத்திய வசனத்தை கேட்பதற்காக நாங்கள் கூடி வந்திருக்கிறோம். உம்முடைய பிரசன்னத்தை உணர்ந்து கொள்ள கிருபை தாரும். ஆராதனை முழுவதுமாக நீர் பொறுப்படுத்திக் கொள்ளும். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. நாம் எழுந்து நின்று கீதங்களிலே 150வது பாடலை பாடுவோம். ஐயா நீர் அன்றன்னா காய்பாவின் வீட்டில் 150வது பாடல். ஐயா நீரன்றன்னா காய்பாவின் வீட்டில் நையவை பட்ட பாடு ஏசையாவே, கைகள் கட்டப்பட்டதோ கால்கள் தள்ளாடினதோ கயவர்கள் தூசித்தாரோ ஏசையாவே, கயவர்கள் தூசித்தாரோ ஏசையாவே. திருமுகம் அருள் மங்க செங்குருதிகள் பொங்க இருளர் கஸ்தி கொடுக்க ஏசையாவே, பொறுமை அன்பு தயாளம் புனிதமாக விளங்க அருமை பொருளதான ஏசையாவே, அருமை பொருளதான ஏசையாவே. முள்ளின் மூடி அணிந்து வள்ளலே என்றிகழ எள்ளளவும் பேசாத ஏசையாவே, கள்ளன் போல பீடித்து கசையால் அடித்து மிக கண்மீகள் செய்த பாவம் ஏசையாவே, கண்மீகள் செய்த பாவம் ஏசையாவே.
கற்றூணில் சேர்த்திருக்கி செற்றலர்தாம் ஓருக்கே கர்வம் கொண்டே துசிக்க ஏசையாவே, சற்றும் இரக்கமில்லா சண்டாளன் ஓடி வந்து சாடி கன்னத்தரைய ஏசையாவே, சாடி கன்னத்தரைய ஏசையாவே. பொன்னான மேனியதில் பொழுதி மிகப்படிய புண்ணியன் நீர்கலங்க ஏசையாவே, அண்ணலே அன்பருய அவஸ்தைகளை சகித்தே அடியேனை காத்தருளும் ஏசையாவே, அடியேனை காத்தருளும் ஏசையாவே. ஜெபம் செய்வோம். கர்த்தாவே எங்களுக்கு இரங்கும், கர்த்தாவே எங்களுக்கு இரங்கும். பரமண்டலங்களில் இருக்க எங்கள் பிதாவே, உம்முடைய சித்தம் பரலோகத்திலே செய்யப்படுவது போல பூமியிலும் செய்யப்படுவதாக. அன்றுள்ள அப்பத்தை எங்களுக்கு தாரும். எங்களுக்கு விரோதமாய் குற்றம் நாங்கள் மன்னிக்கிறது போல எங்களுக்கு எங்கள் மன்னியும். எங்களை சோதனை பிரவேசிக்க பண்ணாமல் தீமையிலிருந்து ராஜ்யம் வல்லமை மகிமை என்றைக்கும். ஆண்டவரே எங்கள் உதடுகளை திறந்தருளும். தேவனே எங்களை ரட்சிக்க விரைவாய் வாரும். பிதாவுக்கும் குமாருக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. கர்த்தரை துதியுங்கள். நாம் மாறி மாறி வாசிக்கும்படியாக 16ஆம் சங்கீதம், சங்கீதம் 16. தேவனே என்னை காப்பாற்றும், உம்மை நம்பியிருக்கிறேன். பூமியுள்ள பரிசுத்தவான்களுக்கும் நான் என் முழு பிரியத்தை வைத்திருக்க மகாத்மாக்களுக்கும் அது வேண்டியதா இருக்கிறது என்று சொன்னாய். கர்த்தர் என் சுதந்திரமும் என் பாத்திரத்தின் பங்குமானவர். என் சுதந்திரத்தை தேவரீர் காப்பாற்றுகிறீர். எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன். ராக்காலங்களிலும் என் உள்ளிந்திரியங்கள் என்னை உணர்த்தும். ஆகையால் என் இருதயம் பூரித்தது, என் மகிமை களிகூர்ந்தது, என் மாம்சமும் நம்பிக்கையோடே தங்கியிருக்கும்.
யாரும் சேர்ந்து வாசிப்போம். ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர், உம்முடைய சமூகத்தை பிதாவுக்கும் குமாரனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலும் இப்பொழுதும் எப்பொழுதுமான சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமென். வானத்தை பூமி படைத்த சர்வ பிதாவாகிய தேவனை விசுவாசிக்கிறேன். அவருடைய ஒரே குமாரனாகிய நம்முடைய நாதர் இயேசுவை விசுவாசிக்கிறேன். அவர் பரிசுத்த ஆவியினாலே கன்னிமரியாள் பிறந்தார். பொது பிலாத்தின் காலத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறைந்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு பாதாளத்தில் இறங்கினார். மூன்றாம் நாள் மரித்தோரிலிருந்து எழுந்தருளினார். பரலோகத்துக்கு ஏறி சர்வ பிதாவாகிய தேவன் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார். அவ்விடத்திலிருந்து உயிருள்ளோரையும் மரித்தோரையும் நியாயந்தீர்க்க வருவார். பரிசுத்த ஆவியை விசுவாசிக்கிறேன். பொதுவாக இருக்க பரிசுத்தசபையும் பரிசுத்தவான்களுடைய ஐக்கியமும் பாவ மன்னிப்பும் சர்வ உயிர்த்தெழுதலும் நித்திய ஜீவனும் விசுவாசிக்கிறேன். ஆமென். உட்காருங்கள்.
ஆத்துமநேசர் அங்க மகத்துவம் வாசிக்க கேட்போம். தியானம் 3. ஆத்துமநேசரின் கால். இரவின் 4ஆம் ஜாமத்திலே இயேசு கடலின் மேல் நடந்து அவர்களிடத்திற்கு வந்தார். இயேசு கலிலேயா நாடெங்கும் சுற்றி நடந்து அவர்களுடைய ஜெப ஆலயங்களில் உபதேசித்து ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்து சகல பட்டணங்களையும் கிராமங்களையும் சுற்றி நடந்து சகல நோயாளிகளையும் குணமாக்கினார். அவர் தேவாலயத்திலே உலாவிக் கொண்டிருக்கையில் பிரதான ஆசாரியரும் வேதபாரகரும் மூப்பரும் அவரிடத்தில் வந்தார்கள். போர் சேவகர் இயேசுவினிடத்தில் வந்து அவர் மரித்திருக்கிறதை கண்டு அவருடைய கால் எலும்புகளை முறிக்கவில்லை. அவருடைய எலும்புகளில் ஒன்றும் முறிக்கப்படுவதில்லை என்கிற வேத வாக்கியம் நிறைவேறும்படி இவைகள் நடந்தது. இயேசு அவர்களை நோக்கி, நான் நான் தான் என்று அறியும்படி என் கைகளையும் என் கால்களையும் பாருங்கள், என்னை தொட்டு பாருங்கள் என்று சொல்லி தம்முடைய கைகளையும் கால்களையும் அவர்களுக்கு காண்பித்தார். போதனை. மேலே எழுதிய வசனங்களால் நமது இரட்சகரின் மகத்துவங்கள் வெளியாகின்றன. அவைகளை ஒவ்வொன்றாய் நாம் ஆராய்வோம். முதலாவது, ஆத்துமநேசரின் காலுக்கு ஜலம் தலையாகிறது.
ஜலத்தை கடந்த சில குறிப்புகள் வேதத்தில் உண்டு. இஸ்ரவேலர் செங்கடலையும் எலிசா எலியா என்ற பக்தர் யோர்தான் நதியையும் கடக்கும்படி அவசியம் நேரிட்ட போது ஜலத்தின் மேல் நடந்து அல்ல, அதை பிரிய செய்து கடந்தார்கள். நமது இரட்சகரோ ஒரு நாள் இரவின் செய்து கடந்தார்கள். நமது இரட்சகரோ ஒரு நாள் இரவின் 4ஆம் ஜாமத்தில் கலிலேயா கடலின் மேல் நடந்தார். தண்ணீரை தமது கைப்பிடியால் அளந்து சமுத்திர ஜலங்களை குவியலாக சேர்த்து ஆழமான ஜலங்களை பொக்கிச வைப்பாக வைத்து மேகங்களை தமது ரதமாக்கி தண்ணீரை வஸ்திரத்திலே கட்டி தமது மேல் வீடுகளை தண்ணீர்களால் மச்சுப்பாவி தமக்கு கடலிலே பாதையையும் திறந்த தண்ணீரிலே வழியையும் ஏற்படுத்தி சமுத்திரத்திற்குள் தமது குதிரைகளோடு ஏறி சவாரி செய்து வருகிற மகத்துவ தேவனுடைய கால்களுக்கு ஜலம் தரையாகிறது அதிசயமோ. இரண்டாவது, ஆத்துமநேசருடைய கால் எங்கும் நன்மை செய்கிறபடியாய் சுற்றி திரிந்தது. அது சகல பட்டணங்களையும் கிராமங்களையும் மேட்டையும் பள்ளத்தையும் வனாந்திரங்களையும் வழிநடைகளையும் கடந்து சுவிசேஷத்தை பிரசங்கித்தது. பரலோகத்தின் பொச்சல வீதிகளை பரிசுத்தப்படுத்தின கால் யூதருடைய கானானையும் புறஜாதிகளுடைய கலிலேயாவையும் எகிப்தையும் 33 வருஷம் பரிசுத்தப்படுத்தியது. அது சென்ற ஊர்களெல்லாம் சுவிசேஷ வாழ்வால் செழித்தது. அது கடந்த வீதிகளெல்லாம் இரட்சணிய மகிழ்ச்சியால் மகிழ்ந்தன. அது மிதித்த வீடெல்லாம் வியாதிகள் நீங்கின. மூன்றாவது, ஆத்துமநேசருடைய கால்கள் இவ்வளவு மகத்துவங்கள் பொருந்திருந்தும் ஒரு நாள் அதில் ஆணிகள் கடாவப்பட்டு மரத்தோடு இறுக்கப்பட்டன என்பது.
இன்றைய நாளிலும் இந்த அதிகாலை ஆராதனைக்கு உங்கள் யாவரையும் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து திருப்பெயரிலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். கர்த்தர் தாமே உங்கள் யாவருக்கும் சகல விதமான நன்மைகளும் ஆசீர்வாதமும் தந்து உங்களை வழிநடத்துவாராக. இன்று நாம் சிந்திக்கிற காரியம் 119ஆம் சங்கீதத்திலே 8ஆம் வசனம். உமது பிரமாணங்களை கைக்கொள்ளுவேன், முற்றிலும் என்னை கைவிடாதிரும். இன்று நாம் பார்க்கிற காரியம் பிரமாணங்களை கைக்கொள்ளுகிறவன்.
பிரமாணங்கள் அப்படின்னா ஆண்டவருடைய சட்டங்கள், ஆண்டவருடைய கட்டளைகள், ஆண்டவருடைய வார்த்தைகள், இவைகளை நாம் கை கொள்ளுகிறவர்களாக இருக்க வேண்டும். இந்த லெந்து நாட்களிலே நாம் நம்மை சரிபடுத்திக் கொள்ளுகிற இந்த நாட்களிலே ஆண்டவருடைய வார்த்தைகளின்படி நான் நடக்கிறேனா என்பதை சீர்தூக்கி பார்த்து அவருடைய வார்த்தைகளின்படி நடப்பதற்கு நாம் பிரயாசப்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். எனவே இங்கே சங்கீதக்காரன் சொல்லுகிறார், உமது பிரமாணங்களை கை கொள்ளுவேன், உம்முடைய வார்த்தைகளை என்னுடைய வாழ்க்கையிலே நான் கடைபிடிப்பேன் என்று சொல்லுகிறார். அவருடைய வார்த்தைகளை நாம் கடைபிடிப்பதினாலே நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பெற்றுக்கொள்ளுகிற காரியம் என்ன என்று சொல்லி நாம் பார்த்தோம் என்றால், 128ஆம் சங்கீதம் 1ஆம் வசனம் வாசியுங்கள். கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான் என்று சொல்லப்படுகிறது. ஆண்டவருடைய வழிகளிலே அவருடைய பிரமாணங்களை கடைபிடித்து நடக்கிறவர்கள் அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், பேறு பெற்றவர்கள். எப்படி ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்? அங்கே தொடர்ந்து சொல்லப்படுகிறது, உன் கையின் பிரயாசம் ஆசீர்வதிக்கப்படும், உன் மனைவி பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள், உன்னை ஆண்டவர் சீயோனிலிருந்து உன்னதத்திலிருந்து அவர் ஆசீர்வதிப்பார். எனவே அவருடைய வார்த்தைகளை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கடைபிடிக்கும் போது நம்முடைய உழைப்பு ஆசீர்வதிக்கப்படுகிறது, நம்முடைய கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறது, நம்முடைய உறவுகள் ஆசீர்வதிக்கப்படுகிறது, நம்முடைய மனைவி பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். உன்னதத்திலிருந்து ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். எனவே ஆண்டவருடைய கையிலிருந்து நன்மையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், அவருடைய வார்த்தையை கடைபிடித்து நடப்பது அது நல்லது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனவே அருமையானவர்களே, வேதத்திலே ஒரு 3 மனிதர்களை குறித்து நான் உங்களுக்கு சுட்டி காட்டுகிறேன். முதலாவது யார் என்றால், 2 ராஜாக்களின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் வாசியுங்கள்.
அவன் கர்த்தரை விட்டுப் பின்வாங்காமல் அவரைச் சார்ந்திருந்து, கர்த்தர் மோசேக்குக் கற்பித்த அவருடைய கற்பனைகளைக் கைக்கொண்டு நடந்தான்.
பாருங்கள், இங்கே எசேக்கியா ராஜாவை குறித்து சொல்லப்படுகிறது. என்ன சொல்லப்படுகிறது? அவன் கர்த்தரை விட்டு பின்வாங்காமல் அவரையே சார்ந்திருந்து கர்த்தர் மோசேக்கு கற்பித்த அவருடைய கற்பனைகளை கை கொண்டு நடந்தான் என்று சொல்லி அங்கே சொல்லப்படுகிறது. எசேக்கியா அவருடைய வார்த்தைகளை கடைபிடித்து நடந்தான். அவருடைய வார்த்தைகளை ஒவ்வொரு நாளும் அவன் தன்னுடைய வாழ்க்கையிலே கை கொண்டு வந்தபடினாலே தேவன் அவருடைய வாழ்க்கையில் செய்த நன்மை என்ன? அதற்கு அடுத்த வசனம் வாசியுங்கள்.
ஆகையால் கர்த்தர் அவனோடு இருந்தார். அவன் போகிற இடமெங்கும் அவனுக்கு அனுகூலமாயிருந்தது.
போதும். பாருங்கள், ஆண்டவருடைய வார்த்தைகளை தன்னுடைய வாழ்க்கையிலே அவன் கடைபிடித்து வந்தபடினாலே அங்கே சொல்லப்படுகிறது, கர்த்தர் அவனோடு இருந்தார். தேவன் அவனோடு கூட இருந்து அவன் போகிற இடம் எல்லாவற்றையும் அவனுக்கு அனுகூலமாகும்படி செய்தார் என்று சொல்லப்படுகிறது. அவனுக்கு அனுகூலம் என்று சொன்னால் எல்லாமே அவனுக்கு சாதகமாக இருந்தது. எல்லாவற்றையும் தேவன் அவனுக்கு வாய்க்க செய்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நம் காரியங்கள் எல்லாம் நமக்கு அனுகூலமாக வேண்டும் என்று சொன்னால், நாம் போகிற இடமெல்லாம் நமக்கு சாதகமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், நாம் ஆண்டவருடைய வார்த்தையை கடைபிடிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். இங்கே எசேக்கியா ஆண்டவருடைய வார்த்தையை கடைபிடித்தான். அவன் சென்ற இடமெல்லாம் அவனுக்கு அனுகூலமாயிற்று. இரண்டாவது நாம் பார்த்தோம் என்று சொன்னால், ஆதியாகமம் 26ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் வாசியுங்கள்.
ஆபிரகாம் என் சொல்லுக்குக் கீழ்ப்படிந்து என் விதிகளையும் என் கற்பனைகளையும் என் நியமங்களையும் என் பிரமாணங்களையும் கைக்கொண்டபடியினால்.
பாருங்கள், ஆபிரகாம் என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து என் விதிகளையும் என் கற்பனைகளையும் என் நியமங்களையும் அவன் கை கொண்டபடியினால். ஆபிரகாம் ஆண்டவருடைய வார்த்தையை கை கொண்டான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அவருடைய நியமங்களை, அவருடைய சட்டங்களை, அவருடைய வார்த்தைகளை தன்னுடைய வாழ்க்கையிலே அவன் கடைபிடித்து வந்தான். எனவே தேவன் அவனை ஆசீர்வதித்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அவருடைய ஆசீர்வாதம் எப்படிப்பட்ட ஆசீர்வாதம்? 24ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் வாசியுங்கள்.
ஆபிரகாம் வயது சென்று முதிர்ந்தவனானான். கர்த்தர் ஆபிரகாமை சகல காரியங்களிலும் ஆசீர்வதித்து வந்தார்.
பாருங்கள், ஆபிரகாம் வயது சென்று முதிர்ந்தவனானான், கர்த்தர் அவனை சகல காரியங்களில் ஆசீர்வதித்து வந்தார். அப்படின்னா ஒரு காரியங்கள் கூட அவனுக்கு குறைவு கிடையாது. எல்லாவற்றிலும் அவனுடைய வாழ்க்கையிலே எந்த குறைவும் இல்லாதபடிக்கு சகலத்தையும் தேவன் அவனுக்கு ஆசீர்வாதமாக்கி கொடுத்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். காரணம் ஒரே ஒரு காரணம் தான், ஆண்டவருடைய வார்த்தையின்படி என்ன செய்தான்? நடந்தான். அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தான். அந்த வார்த்தையை தன்னுடைய வாழ்க்கையிலே அவன் கை கொண்டபடியினாலே தேவன் அவனை எல்லா காரியங்களிலும் ஆசீர்வதித்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, நம்முடைய காரியங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய வேலை ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், நாம் செய்கிற தொழில் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய விவசாயம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், நாம் செய்ய வேண்டியது ஒரே காரியம்தான், கர்த்தருடைய வார்த்தையின்படி நடக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். கடைசியாக 2 ராஜாக்களின் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 22ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் வாசிங்க.
நான் அவர்களுக்குக் கற்பித்த எல்லாவற்றின்படியேயும் என் தாசனாகிய மோசே அவர்களுக்குக் கற்பித்த எல்லா நியாயப்பிரமாணத்தின்படியேயும் செய்ய ஜாக்கிரதையாயிருந்தார்களேயானால், நான் இனி இஸ்ரவேலின் முகாமை அவர்கள் பிதாக்களுக்குக் கொடுத்த தேசத்தை விட்டு அலையப்பண்ணுவதில்லை.
பாருங்க, இங்கே ஆண்டவர் அங்கே ஒரு வாக்கு கொடுக்கிறார். என்ன? என் வார்த்தைகளின்படி நடப்பார்களே ஆனால் அவர்கள் அலைந்து திரிவது இல்லை. அது மாத்திரமல்ல, என் வாக்குத்தத்தத்தை நான் நிறைவேற்றுவேன் என்று சொல்லி அங்கே சொல்வதை பார்க்கிறோம். அதே போல நீங்கள் அது 2 ராஜாக்கள் 23ஆம் அதிகாரத்திலே 3ஆம் வசனத்திலே நாம் பார்ப்போம் என்று சொன்னால், அங்கே யோசியா ராஜாவும் அவனுடைய ஜனங்களும் என்ன செய்கிறார்கள்? ஆண்டவருடைய வார்த்தையை நாங்கள் பின்பற்றி நடப்போம் என்று சொல்லி அங்கே தீர்மானம் பண்ணுகிறார்கள். அந்த வசனத்தை வாசியுங்கள்.
அப்பொழுது ராஜா முழுமனதையும் இட்டு கர்த்தரை பின்பற்றி நடக்கவும், அவருடைய கற்பனைகளையும் அவருடைய சாட்சிகளையும் அவருடைய கட்டளைகளையும் முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் கைக்கொள்ளவும், அந்தப் புத்தகத்தில் எழுதியிருக்கிற அந்த உடன்படிக்கையின் வார்த்தைகளை நிறைவேற்றவும் கர்த்தருடைய சந்நிதியில் உடன்படிக்கை பண்ணினான். ஜனங்கள் எல்லாரும்
பாருங்கள், இங்கே கர்த்தருடைய புத்தகம் அங்கே கண்டெடுக்கப்படுகிறது. நியாய பிரமாண புத்தகம். நீங்கள் அதற்கு முன்பாக வாசிப்பீர்கள் என்று சொன்னால் அங்கே நியாய பிரமாண புத்தகம் கண்டுபிடிக்கப்படுகிறது. அதுக்கு முந்தைய அதிகாரத்திலே 8ஆம் வசனத்திலே அந்த நியாய பிரமாண புத்தகம் கர்த்தருடைய ஆலயத்திலே பழுது பார்க்கும் போது கண்டுபிடிக்கப்படுகிறது. அது கண்டுபிடிக்கப்பட்ட பின் இங்கே ஜனங்களுக்கு முன்பாக அது வாசிக்கப்படுகிறது. வாசிக்கும் போது அங்கே ராஜா சொல்லுகிறான், நான் என்ன செய்வேன்? இந்த வார்த்தையின்படி நடப்பேன் என்று சொல்லி உறுதிமொழி கொடுக்கிறான். இதை கேட்ட ஜனங்களும் அவர்களும் சொல்லுகிறார்கள், நாங்களும் இந்த வார்த்தையின்படியே நடப்போம் என்று சொல்லி அங்கே உடன்படிக்கை பண்ணினார்கள். அதனுடைய விளைவு நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் 2 நாளாகமம் 34ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்திலே,
இதோ நான் உனக்கு தீங்கையிலும் இஸ்ரவேலுக்கு வரப்படும் எல்லா பொல்லாப்பையும் கர்த்தர் வராதபடிக்கு, நீ சமாதானத்தோடே உன் சந்ததியையும் பெற்றுக்கொள்ளத்தக்க நாங்கள் அதிலே உன்னை சொல்கிறார்.
பாருங்கள், ஆண்டவருடைய வார்த்தையை அவன் கடைபிடித்தபடியினாலே ஆண்டவர் சொல்லுகிறார், உன் காலத்திலே தீங்கு வருவதில்லை, நீ அந்த தீங்கை காண்பதில்லை என்று சொல்லி அவனுக்கு அங்கே சொல்லப்படுகிறது. தீங்கு வராதபடிக்கு தேவன் நம்மை காத்து கொள்ளுகிறார். எனவே அருமையானவர்களே, இந்த நாட்களை நாம் பிரயோஜனப்படுத்திக் கொள்வது நல்லது. தேவன் நமக்கு கிருபையாய் கொடுத்திருக்கிறார். ஆண்டவருடைய வார்த்தைகள் நம்முடைய கரத்திலே இருக்கிறது. அது கரத்திலே மாத்திரமல்ல, நம்முடைய இருதயத்திலும் அது இருக்க வேண்டும். இருதயத்திலே வைத்துவிட்டு அந்த இருதயத்தில் இருக்கிற அந்த வேத வசனங்களை நாம் ஒவ்வொரு நாளும் நாம் தியானிக்க வேண்டும். அந்த வசனங்களை தியானித்து அந்த வசனத்தின்படி நாம் நடக்கும் போது தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறார். எனவே அருமையானவர்களே, இங்கு இன்று இந்த அதிகாலையில் ஆண்டவர் நம்மிடத்துல சொல்கிற காரியம், அவருடைய பிரமாணங்களை கை கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. உம்முடைய பிரமாணங்களை கை கொள்ளுவேன் என்று சொல்லி ஆண்டவர் சங்கீதக்காரன் சொல்லுகிறார். உம்முடைய பிரமாணங்களை கை கொண்டது நிமித்தமாக அவன் வாழ்க்கையிலே பெற்ற நன்மைகள், அவனுடைய உழைப்பு ஆசீர்வதிக்கப்படும், அவனுடைய உறவுகள் ஆசீர்வதிக்கப்படும். உன்னதத்திலிருந்து தேவன் அவர்களை ஆசீர்வதிக்கிறார். ஆமாண்டவரே, நாங்களும் உம்முடைய வேதத்தை கடைபிடிக்கிறவர்களாக எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் ஒவ்வொரு நாளும் அதற்கு கீழ்ப்படுகிறவர்களாக இருக்க தேவன் கிருபை செய்வீராக. வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்திலே தருகிறோம். தேவன் தாமே நீர் ஆசீர்வதியும். என்னென்ன காரியங்களுக்காக உம்முடைய சமூகத்திலே பிள்ளைகள் ஜெபிக்கிறார்களோ, ஜெபிக்கிற ஜெபங்கள் கேட்கப்பட தேவன் உதவி செய்வீராக. இந்த லெந்து நாட்கள்ல கர்த்தாவே, பொருத்தனையோடு இந்த 40 நாட்களும் அதிகாலையில உம்முடைய சன்னிதானத்திலே ஆண்டவரை ஆராதிக்கும்படியாய் ஆண்டவர் நான் கலந்து கொள்ளுவேன் என்று சொல்லி உறுதியோடு வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவன் கண்ணோக்கி பாரு. அவருக்கு உண்டான நன்மையை கர்த்தர் நீர் அருளி செய்ய வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். இப்போதும் நாங்கள் எங்களுடைய திருச்சபையின் பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். பெயர் வாசிக்கப்படுகிற பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. திருமதி எப்சிபா கிரேஸ், செல்வி பிளஸ்ஸி, திரு கிப்டன், திருமதி Naveena, master Gideon Emmanuel, baby Gianna Ali, Thiru Peter Radhakrishnan, திருமதி எபனேசர், திரு ஜெயபால் இமானுவேல், திருமதி விமலா, திரு ரவீந்திரன், திருமதி எப்சிபா, திரு ரிச்சர்ட் ஐசக், திருமதி Evangeline Rebecca, master Jeevan Emmanuel, baby Angeline Sheeba, திருமதி அலிஸ் மேரி, திரு அன்பையா என்ற அழகையா, திரு ஸ்டீஃபன் புஷ்பராஜ், திருமதி பேபி செல்வமலர், செல்வி ஜெஃப்ரின் ஜோசிபா, செல்வன் ரெகோப்சன், திருமதி ஜெபக்கனி, திருமதி ஜமுனா, திரு மோகன்ராஜ், ஜெனிஃபா மேரி, கிருபா, ஜெபா, திரு விக்டர் ராஜ்குமார், திருமதி ரேச்சல் ஹனா சோபியா, செல்வன் இஸ்ரேல் பால்சன், செல்வன் ஜோசப் பிளஸன், திருமதி பசுங்கிளி, திரு விக்டர் ஜெபராஜ், திருமதி பிரமிளா புஷ்பராணி, செல்வன் டோனி சார்லஸ், செல்வன் சாம் டேனியல், திரு ஜார்ஜ், திருமதி ஜெயா ஜூலியட் சாந்தினி, செல்வன் பென்னட் பால், பினு யோனகா, திருமதி கிறிஸ்டி திலகரதி, திரு சுகிதராஜ், திருமதி வசந்தா, செல்வன் சாமுவேல் ஏசுதுரை ஆகியோருக்காய் ஜெபிக்கிறோம். பெயர் வாசிக்கப்பட்ட பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய கிருபையுள்ள கரம் பிள்ளைகளை தாங்கட்டும். நீ நன்மை செய்கிற தேவன், பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் நன்மை செய்வீராக. என்னென்ன காரியங்களுக்காக உம்முடைய சமூகத்திலே பிள்ளைகள் எதிர்பார்த்து நன்மைக்காய் காத்திருக்கிறார்களோ, எதிர்பார்த்திருக்கிற எல்லா நன்மையும் கர்த்தர் தாமே நீர் அருளி செய்ய வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாளை உம்முடைய கரத்திலே தருகிறோம். இந்த நாளை எங்களுக்கு நீர் ஆசீர்வாதமாக்கி தாரும். இந்த நாளிலே வெளியிலே செல்லும் போதும் வரும்பொழுதும் ஆண்டவருடைய பாதுகாவல் இருக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய கிருபை எங்களை எப்போதும் விட்டு விலகாதிருக்கட்டும். நன்மைக்கு ஏதுவாய் எங்களை வழிநடத்தும், ஆசீர்வதியும். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. நம்முடைய கர்த்தராகிய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் நம் அனைவரோடும் கூட இன்றும் என்றும் எப்பொழுதும் சதா காலங்களிலும் தங்கியிருப்பதாக. என்னருள் நாதா இயேசுவே, சிலுவை காட்சி பார்க்கையில் பூலோகமேன்மை நஷ்டமே என்றுணர்ந்தேன் என் உள்ளத்தில். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. தேவ சமாதானத்தோடே சென்று வாருங்கள்.